ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், பயப்படாதே. யோவான் பதினான்கு இரண்டு. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். இயேசுவை பின்பற்றுகிற நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னவென்றால், அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான். இந்த பூமியும் அவர் உண்டாக்கியதுதான் என்றாலும், இங்கு நமக்கென்று கொஞ்ச இடத்தை கொடுத்திருந்தாலும் இது நிரந்தரமானது அல்ல. இங்கு நாம் வாழ்க்கை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்று சேர வேண்டிய ஒரு இடம் நமக்கு இருக்கிறது. மற்றவர்களுக்கு அது இலக்காக இருக்கிறதோ இல்லையோ, நமக்கு அதுதான் இலக்காக இருக்கிறது. எதை இழந்தாலும் நித்திய ஜீவனை இழந்துவிடக்கூடாது என்றுதான் நாம் இப்படிப்பட்ட ஒரு போராட்டமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாம் நினைத்தால் இந்த உலகத்தாரை போல முரட்டாட்டமாகவும் அநியாயமாகவும் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் நாம் நீதியின் சூரியனாகிய இயேசுவை தெரிந்தெடுத்தது அவரோடு அவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு ஸ்தலத்தில் வாழ்வதற்காகத்தான். நாம் நமது பிள்ளைகளுக்காக ஒரு வீட்டை கட்டி அந்த ஸ்தலத்தில் தங்க வைப்பதற்கு எவ்வளவு காலம் பிரயாசப்படுவோம்? நாம் ஒரு வீட்டை கட்டுவதற்கு அதிகபட்சமாக எத்தனை வருடங்கள் எடுத்துக்கொள்வோம்? இரண்டு வருடங்கள் எடுத்துக்கொள்வோமா? அவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று நினைக்கிறோம். நானெல்லாம் நான் குடியிருக்கும் வீட்டை ஆறு மாதத்திற்குள் கட்டி முடித்தேன். இவ்வளவுதான் நமது வரம்பு. ஆனால் பிதாவின் வீட்டில் நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொன்னவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு மேன்மையானதாக இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அதுதான் கண்ணீரும் கவலையும் இல்லாத புதிய எருசலேமாக இருக்கும். அப்படிப்பட்ட புதிய எருசலேமிற்காக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? அல்லது கண்ணீரும் கவலையும் நிறைந்த இந்த உலக காரியங்களிலேயே தங்கியிருக்க போகிறோமா? இயேசுவின் வழியில் நடப்போம். அவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் ஸ்தலத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு கண்ணீரும் கவலையும் நிறைந்ததாக இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். இந்த வாழ்க்கை இப்படிப்பட்டதுதான். நமக்கு ஒரு மேலான வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் இயேசு தரும் ஆனந்தமான வாழ்க்கை. அதை நாம் அவரோடு அனுபவிப்போம். ஆமென்.